வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரர்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு பாத்துட்டு இருப்பீங்க நம்புறேன் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக ரிஷப் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கறது நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க இப்போ பாத்தீங்கன்னா எப்படி வந்து நம்மளுடைய கர்மம் இந்த ஜென்மத்தில் ஒரு சாதகமான சம்பவங்களாவும் சாதகமற்ற சம்பவங்களாவும் உருவெடுக்குதுங்கிறது ஒளி தத்துவ பிரகாரம் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிபிக் வேதி கஷ்டமானது முறையில பாத்துக்கொண்டே இருக்கிறோம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது எத்தகைய ஒரு பலாபலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு மே பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளே ரிஷபராசிக்குள்ளேயே ஒரு வருடமாக இருந்த குரு இரண்டாம் இடத்துக்கு அதாவது மிதுனத்துக்கு மாறி ரிஷபராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மாறி ஆறாம் இடம் எட்டாம் இடம் அதே சமயத்துல பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்தை பார்த்து ராகுவை பார்க்கிறார் அது ஒரு நல்ல ஒரு மாற்றம் அதே சமயத்துல மே பத்தொன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா இதுவரை பதினொன்றாம் இடத்துல இருந்த இந்த இருந்த ராகு பத்தாம் இடத்துக்கு மாறுகிறார் அதே சமயத்துல ஐந்தாம் இடத்துல இருந்த கேது நாலாம் இடத்துக்கு மாறுகிறார் ராகு கேது நாலாம் இடத்துக்கு வருகிறார்களோ நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் தொழில் விஷயத்துல வேலை விஷயத்துல நல்ல ஒரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அதே சமயத்துல ராகு பாத்தீங்கன்னா குருவின் பார்வையும் பெறுகிறது பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன் ஸோ இது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெளிநாடு போலான்னு ட்ரை பண்ணுறவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விறுவிறுப்பான ஒரு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது ஸோ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கப்புறம் ஒரு மாதத்துலேயே நடக்கக்கூடிய குரு ராகு கேது பயிற்சி அற்புதமாக இருக்கிறது அதே சமயத்தில் தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சனி பகவான் பயிற்சி பெறுகிறார் அதாவது பத்தாம் இடத்துல இருந்த சனி பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கார்க்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா எல்லா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்களும் அற்புதமாக இருக்கிறது சனி பதினோராம் இடத்துக்கு இருந்து இரண்டாம் இடத்துல குரு இருக்குது பாத்தீங்கன்னா நிதி நிலைமையில பண விஷயத்துல வந்து ஒரு நல்ல புழக்கம் நல்ல ஒரு கேஷ் ஃபுளோ கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எத்தகைய முயற்சிகள் போட்டு எது மாதிரி நீங்க எஃபோர்ட் போட்டிருக்கீங்களோ அதை பொறுத்து அதுக்கு மேல நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் நல்ல ஒரு அறுவடை செய்யக்கூடிய ஒரு நிம்மதி பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெடியான இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அதாவது வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சரியான சம்பளம் ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு வேலை அதே சமயத்துல தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் தொழில் போகுதுங்க கொஞ்சம் டெவலப் ஆகுதுங்க கடன்கள் கொஞ்சம் அடையுது எனக்கு வந்து அந்த பண புலக்காட்டம் வந்து பிரச்சனை இல்லாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க அதே சமயத்துல குடும்பம் அமையல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு அதாவது இது வரைக்கும் சில பிரச்சனைகளோட போயிட்டு இருந்த சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி ஒரு நிம்மதி பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையா அருமையான ஒரு அமைப்பு தான் பாத்தீங்கன்னா குரு குடும்பஸ்தானத்துக்கு குரு வருவதும் பதினொன்றாம் இடத்துக்கு சனி போவதும் இது அற்புதமான விஷயம் அதே சமயத்துல ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற அந்த விஷயங்கள் வெளிநாடு விஷயங்கள் ஸ்டாக் மார்க்கெட் விஷயங்கள் லோன் லோன் வந்து கொஞ்சம் ஈஸியான நல்ல ஒரு சுபத்துவமான அபிவிருத்தி பண்றது கேஷ் ஃப்ளோக்கு பிரச்சனையே இல்லாத ஒரு அமைப்பு அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்குதுங்க எட்டாம் இடத்துல குரு அதோட வீட்டையே தனுசை பார்ப்பதனால் வெளிநாடு திடீர்னு ஒரு ஒரு பிராணம் போயிட்டு வர்றது அதே சமயத்துல வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு டக்குன்னு ஒரு விசா கிடைக்கிறது அங்க நீட் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு வேலை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதே மாதிரி சிட்டிசன்ஷிப் பியாருங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக இந்த குரு தனுசு ராசியை பார்ப்பதை வந்து கண்டிப்பாக கொடுக்குதுங்க ஸோ குருவின் அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு அதே சமயத்துல சனியின் அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்கு ராகுவை குரு பார்ப்பது தொழில் விஷயத்துல வேலை விஷயத்துல உன்னமே முன்னேற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு அதாவது இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி ஒரு சோசியல் மீடியா அது மாதிரி கிரியேட்டிவா விஷயம் இருந்தாலும் சரி இது மாதிரி ஒரு அந்நியர் செலாவணி ஃபாரின் கரன்சி அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி வெளிநாடு சூழ்நிலையில வேலை செஞ்சவங்களா இருந்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது இது ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக தமிழ் புத்தாண்டாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்குது அதே சமயத்துல ராசி அதிபதி ஆகிய சுக்ரன் பதினொன்னாம் இடத்திலேயே மீனத்திலேயே பாத்தீங்கன்னா ஏப்ரல் மே ஜூன் வரைக்குமே மீனத்துல நீடித்து இருக்கிறார் அதோட ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால உன்ன கொஞ்சம் அப்பப்போ சில ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனை கொடுத்தாலுமே ஒழிய நீங்க நினைச்சு கூடிய விஷயத்தை கொஞ்சம் இன்னைக்கு நாளைக்கு செய்து முடிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த வந்து இடத்துல மீனத்தில் உச்சம் பெற்று ராசியை வலுப்படுத்துறது ஒரு நல்ல அமைப்பு தான் சோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேல சில விஷயங்கள் குடும்ப விஷயமாக திருமண விஷயமாக ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கையாக மாறக்கோ மாறணும்னு எதிர்பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி இது எல்லாமே வந்து டக்குன்னு ஒரு டிரான்சிஷனரியான ஒரு சேஞ்சை நம்ம மாத்தி அது மூலமாக ஓரளவுக்கு பலன் பெற்று நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு ஸ்டெபிலிட்டிங்க நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஓரளவுக்கு வாழ்க்கையில் வந்து நிம்மதி பெருமூச்சு இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கிட்டோம் நம்மளோட உத்தியோகம் தொழில் வேலையில வந்து ஓரளவுக்கு நிரந்தரம் ஆகிட்டோம் ஓரளவுக்கு நம்ம நின்றுட்டோம் அதே மாதிரி மாணவர்களும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இது வரைக்கும் அப்படி இப்படி இருந்தவங்க கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட படிக்கிறது அவங்களுக்கு எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்கிறது நல்ல நண்பர்கள் அமையிறது இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வயது வித்தியாசம் பார்க்காமல் எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு பொதுவான ஒரு நல்ல அமைப்பு தெரிஞ்சுக்கிறோம் அதே சமயத்துல இப்போ அந்த ஆன்மீக விஷயத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன் சில குருமார் போல செயல்படுறவங்க அடுத்தவங்களை வந்து கொஞ்சம் ஒரு மென்டார் பண்றவங்க இது மாதிரி விஷயத்துல ஆன்மீகத்துல தீவிரமாக இருக்கிற சில நல்ல ஒரு சக்தி பெற்று அவங்களுடைய பேரும் புகழும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகி அவங்களுக்கும் ரொம்ப கிளாரிட்டி கிடைச்சு வரக்கூடிய அமைப்பு ஏன்னா எட்டாம் வீட்டோட எட்டு கனெக்ட் ஆகும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு ஆழமான சிந்தனை ஒரு கடவுளோட அருள் கிடைக்கிறது லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறது அது மாதிரி சில நல்ல அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு கொஞ்சம் உடல் உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் எட்டுக்கு எட்டு கனெக்ட் ஆகிறப்போ கொஞ்சம் தசாபுத்திகள் கொஞ்சம் சிறப்பில்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் உண்டு அந்த உடல் விஷயங்கள் கொஞ்சம் பாத்துக்கணும் வண்டி வாகனத்துல போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா போனமாங்கிறது மட்டும் பாத்துக்கணுமே ஒழிய மத்தபடி எல்லாமே ஒரு சாதகமான அமைப்பு ரிஷபராசி ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க தசா புக்திகள் எப்படி போய்க்கொண்டிருக்கிறது தசநாதனின் புருஷன் எப்படி ஆட்சி உச்சத்தோடு இருக்கிறாரா எப்படி ஜாதகத்துல இருக்கிறார் தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நம்ம பேசின சனி பயிற்சி கேது பயிற்சி குரு பயிற்சிங்கிற கோச்சார் அமைப்புல எப்படி இருக்கிறாங்க அதையும் சேர்த்து பார்க்கும் போது துல்லியமான எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது ஷார்ட் எப்படி இருக்க போகுது நீண்ட காலத்துல எது ஒரு பேட்ட நம்ம வாழப்போறோம் எந்த மாதிரி ஒரு முடிவுகள் எப்ப எடுக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல துல்லியமான பலன்கள் நாம கண்டிப்பா பார்க்கலாம் இது பொதுவான பலன் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணல சந்திப்போம் நன்றி வணக்கம்